அல்லாஹ் மிக அறிந்தவன். فَإِنْ عَلِمْتُمُوهُنَّ مُؤْمِنَاتٍ, ஹிஜ்ரத் செஞ்சு வரக்கூடிய பெண்களை மூமீன்களாக நீங்கள் அறிந்தால், فَلَا تَرْجِعُوهُنَّ إِلَى الْكُفَّارِ, அவர்களை காஃபீர்கள் பக்கம் திருப்பி அனுப்பி விடாதீர்கள். அவ மக்காலிருந்து கஷ்டத்தோட மதீனா ஓடி வந்திருக்கிறா துர்ரா, வாப்பா கிட்ட அனுப்பலுமா? அனுப்பினா கொலைதான். உம்மு குல்சூம் அனுப்பினா நபி அவங்க அனுப்பல். சோதிச்சு பார்த்தாங்க, இஸ்லாம் இருக்குது, நபி அவங்க இங்கேயே கல்யாணம் முடிச்சு கொடுத்தாங்க அந்த பெண்களுக்கு. இப்ப அல்லாஹ் அந்த பெண்கள் விடயமா தான் சொல்றான். அடுத்த விடயமாக ரெண்டாவது விடயம், லா ஹுன்ன ஹில்லுன் லஹும் வலா ஹும் யஹில்லூன லஹுன்ன. முஸ்லிமான பெண்கள் காஃபீர்களுக்கு ஒரு நாளும் ஹலாலாக முடியாது. முஸ்லிமான பெண்கள் காஃபீர்களுக்கு என்ன இல்லை? ஹலால் இல்லை. லா ஹுன்ன ஹில்லுன் லஹும் வலா ஹும் யஹில்லூன லஹுன்ன. காஃபிரான ஆண்கள் முஸ்லிமான பெண்களுக்கு ஹலால் இல்லை. இந்த நாட்டில் உள்ள பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. எல்லாரும் கேட்கிற கேள்வி என்ன? ஏன் முஸ்லீம் பெண்களை காஃபீர்களாக எங்களுக்கு கல்யாணம் முடிக்கிறார்? சரி, முஸ்லீம் சிலருக்கு கேள்வி சந்தேகம் இருக்குது, ஏன் எங்களுக்கு காஃபிரான பெண்ணை கல்யாணம் முடிக்க முடியாது? அல்லாஹ் ஹராமாக்கி. இது முதல் விடயம், அல்லாஹ் ஹராமாக்கி. லா ஹுன்ன ஹில்லுன் லஹும் வலா ஹும் யஹில்லூன லஹுன்ன. இதுக்கு பெரிய ஒரு உதாரணம் தான் ஜைனப். யாரு ஜைனப்னா? யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மகள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு நபி அவங்க கல்யாணம் முடிச்சு கொடுத்தாங்க. யார? அபுல் ஆஸ் பின் ரபீ, மூத்த மருமகன் நபியுடைய அபுல் ஆஸ் பின் ரபீ. அபுல் ஆஸ் பின் ரபீஉம் ஜைனபுக்கும் ரெண்டு பிள்ளைகள் கிடைச்சிச்சு. ஒரு பிள்ளை தான் அலி, அடுத்த பிள்ளை உமாமா. இப்ப கல்யாணம் முடிச்சு கொடுத்தாலும் ஹசரத் ஜைனப் மக்கால தான் இருந்தார், மதீனாக்கு வரல. பத்ர் யுத்தம் நடக்குது. பத்ர் யுத்தத்தில் அபுல் ஆஸ் பின் ரபி கைதியாக பிடிபட்டார், முஸ்லீம்களுடைய கைதியாக பிடிபட்டார்.
அதுல அப்பாஸ், அகீல், இவர் ரசூலுல்லாஹ்வோட மருமகன், எல்லாரும் கைது, யாரையும் உடையலார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவெடுத்தாங்க, நீங்க விடுவித்து போறதாக இருந்தா காசை கட்டிட்டு போ. ஏன்னா மதீனால காசு தேவை, அந்த நேரம் பணம் தேவை. இப்ப அப்பாஸ், அகீல் இந்த ரெண்டு பேருக்கும் அப்பாஸ் காசு கட்டினார். அபுல் ஆஸ் பின் ரபிக்கு காசு இல்லை. அபுல் ஆஸ் என்ன செஞ்சார்? மனைவி ஜைனபுக்கு கடிதம் எழுதினார், உன்னோட வாப்பா என்ன பிடிச்சி வச்சிருக்கிறார், என்னை விடுறதாக இருந்தா பணம் கேட்கிறார், பணம் அனுப்பு. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா என்ன செஞ்சாங்க? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா கல்யாணத்துடைய நேரம் ஒரு மாலை ஒன்று போட்டாங்க மகளுக்கு. அந்த மாலையை அனுப்பி விட்டாங்க. மாலை வந்து சேர்ந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மாலையை பார்த்ததோடே மனைவியுடைய ஞாபகம் வந்துரு ஹதீஜாட. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப கேட்டாங்க, அபுல் ஆஸ் ஒரு வேலை செய்யும், இந்த மாலையை நீங்க எடுத்துட்டு போங்க, என் மனைவியிட மாலை, அவ மவுத், ஆனா ஜைனபை நீங்க மதீனாக்கு அனுப்போம், மாலவானா. அபுல் ஆஸ் சொன்னார், சரி நாங்க தாடுறோம், உங்களோட மகளை தந்துடுறேன் உங்களுக்கு, நான் காஃபிர், ஜைனப் முஸ்லிம். இவர் என்ன செஞ்சார்? அதே மாதிரி மக்காக்கு போய் ஜைனபை தயாராக்கினார். ஜைனபுடைய வகுத்துல புல்லு, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவோட வகுத்துல என்ன புல்லு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸைத் இப்னு ஹாரிதாவை அனுப்பினாங்க, அடிமை, ஜைனபை கூட்டிட்டு வாங்க. ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு ஜைனபை கூட்டுறதுக்கு போன நேரம் மக்காவுடைய பெரும் காஃபிர்கள் ஒருவன் தான் ஹுபார் பின் அஸ்வத். இவன் என்ன செஞ்சான்? ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா ஒட்டகத்துல போறத கண்டுட்டான் மதீனா. ஜைனபுக்கு அம்பை தான் தூரத்திலிருந்து ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா கீழே விழுந்து அப்படியே புல்ல கலங்கிட்டு. எப்படியோ ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா மதீனாக்கு வந்து சேர்ந்துட்டார். மதீனாக்கு வந்தா அவங்க ரெண்டு பிள்ளைகள், ஒன்று உமாமா என்ற பெண் பிள்ளை, அடுத்தது அலி என்ற ஆண் பிள்ளை. உமாமா என்ற பிள்ளைய வளர்த்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க பார்த்திருப்பீங்க சில ஹதீஸ்கள்ல நபி அவங்க தொழுது கொண்டிருக்கும் பொழுது பிள்ளையை தூக்கிட்டு தொழுதாங்கன்னு சொல்லுவாங்க ஒரு ஹதீஸ். எந்த பிள்ளை? உமாமா. ஜைனப் ரலியல்லாஹுடைய மகள் தானே. அதை தூக்கிட்டு வச்சிருப்பாங்க ரசூலுல்லாஹ். சுஜூது போகும்பொழுது கீழே வைப்பாங்க. அந்த பிள்ளை தான் உமாமா.
ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மௌத்துக்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு தாத்தாட மகள், அதாவது மதினிட மகள் உமாமாவை கல்யாணம் முடிச்சார். இந்த பெண்ணை கல்யாணம் முடிச்சார் உமாமாவை. அடுத்த பிள்ளை அலி. அலி என்ற பிள்ளை அது சின்ன வயசிலே சகராத். ஒரு நாள் நபி அவங்க ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா வாப்பா கிட்ட ஆள் அனுப்புறாங்க, யா ரசூலல்லாஹ் உங்களோட பேர பிள்ளை சகராத்ல இருக்குது, ஓடி வாங்க. நபி அவங்க அப்படியே கையில பிள்ளைய தூக்கினாங்க. அப்பதான் உயிர் தடமாறுது, பிரியுது. இப்ப ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அதே வருத்தத்துல மதீனால வாழ்றாங்க. ஒரு நாள் இரவு நேரம் ஜைனபுடைய வீட்டுக்கு முன்னால சத்தம் கேட்குது, பாரிய சத்தம். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா கதவை திறந்து பார்க்கிறாங்க, மாப்பிள்ளை நிற்கார், அபுல் ஆஸ் பின் ரபி. இவர் ஷாமுக்கு வியாபாரத்துக்கு போன நேரம் இவரை சஹாபாக்கள் பிடிச்சிட்டாங்க. இவர் தப்பி ஓடி வந்து ஜைனபை தேடி வந்துட்டார். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா என்ன செஞ்சாங்க, வீட்டுக்குள்ளிருந்தே சத்தம் போட்டாங்க, என்ன மாப்பிள்ளைக்கு பாதுகாப்பு கொடுங்க, என்ன மாப்பிள்ளை அபுல் ஆசுக்கு பாதுகாப்பு கொடுங்க. உடனே சஹாபாக்கள் பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஏனெண்டா சஹாபாக்கள் யார் பாதுகாப்பு கொடுத்தாலும் கொடுத்துரும். பாதுகாப்பு கொடுத்ததற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புதிய கல்யாணம் நடத்தி வச்சாங்க அபுல் ஆஸ். இஸ்லாத்தை தழுவினார் அபுல் ஆஸ். இஸ்லாத்துக்கு வந்ததற்கு பிறகு தனது மகள் ஜைனபுக்கு பழைய மாப்பிள்ளையை புதிய திருமணம் நடாத்தி வைத்தார்கள் நபி அவர்கள். அப்ப இந்த ஆயத்தில் எழுதும் பொழுது லா ஹுன்ன ஹில்லுல் லஹும் வலா ஹும் யஹில்லூன லஹுன்ன, மாப்பிள்ளை காஃபிர், பொம்பளை முஸ்லீம், ஹலால் இல்ல. மாப்பிள்ளை முஸ்லீம், மனைவி காஃபிர், ஹலால் இல்ல. கடைசியாக ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா உங்களுக்கு தெரியும், மதீனால தான் அதே நோயில மௌத்தானாங்க. அவங்களோட கபர் பக்கீல் இருக்குது, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய கபர். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ரெண்டாவது சட்டம், காஃபிர் முஸ்லிமுக்கும் முஸ்லிம் காஃபிருக்கும் ஹலால் இல்ல. நாங்க தெளிவா விளங்கிக் கொள்ளோம். படிக்க போயிட்டார் மகன், லண்டன்ல படிக்க போயிட்டார், ஒரு பொம்பளைய கூட்டிட்டு வந்துட்டார். வாப்பா உம்மா நீங்க முஸ்லிமாக இருந்தா அனுமதி வழங்க இயலாது. அது லண்டன் அல்ல, அது சொர்க்கத்திலிருந்து கொண்டு வந்தாலும் சரி.
சொர்க்கம் நினைக்கிற சொர்க்கம் இருக்குதே, அங்கிருந்து கொண்டு வந்தாலும் காஃபிர் காஃபிர் தான். திருமணம் நடத்தி வைக்க முடியாது. எந்த பள்ளியோ எந்த காவியோ எந்த ரெஜிஸ்டரோ இதற்கு முன்னாகி விடக்கூடாது. அல்லாஹுடைய சட்டம் இது. அடுத்தது அல்லாஹ் சொல்றான், وَآتُوهُمْ مَا أَنفَقُوا وَآتُوهُمْ مَا أَنفَقُوا. நீங்கள் செலவழித்ததை அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். وَلَا جُنَاحَ عَلَيْكُمْ أَن تَنْكِحُوهُنَّ إِذَا آتَيْتُمُوهُنَّ أُجُورَهُنَّ. அல்லாஹ் சொல்றான், நீங்கள் கூலிகளை வழங்கினால் அவர்களை திருமணம் முடிப்பது குற்றமில்லை. அவ பெண்களை ஹிஜ்ரத் செஞ்சு வந்துட்டாங்க, அவங்களோட இத்தா முடிஞ்சு அவங்களோட மகரை கொடுத்தீங்க, கல்யாணம் முடிப்பது குற்றமில்லை. நாலாவது விடயம். ஐந்தாவது விடயம், وَلَا تُمْسِكُوا بِعِصَمِ الْكَوَافِرِ وَلَا تُمْسِكُوا بِعِصَمِ الْكَوَافِرِ. காஃபிரான பெண்களை நீங்கள் ஒரு நாளும் வைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த ஆயத் இறங்கின நேரம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரெண்டு மனைவிமார்கள் இருந்தார்கள், காஃபிர்கள். ரெண்டு பேரையும் தலாக் கொடுத்தார்கள். ஒருவரை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு குஃப்ர்லே கல்யாணம் முடித்தார், மத்த பெண்ணை சஃப்வான் பின் உமையா கல்யாணம் முடிச்சார். வலா தும்சிகு பிஇஸமில் கவாஃபிர் வஸ்அலூ மா அன்ஃபக்தும் வல்யஸ்அலூ மா அன்ஃபகூ. நீங்கள் செலவழித்ததை கேட்டெடுங்கள், அவர்கள் செலவழித்ததை அவர்கள் கேட்டெடுக்கட்டும். அப்படின்னா இந்த சட்டம் இன்றைக்கு இல்லை, அன்றைக்கு மட்டும். உதாரணமா உம்மு குல்சூம் ஒரு பெண் ஹிஜ்ரத் செஞ்சு வந்துட்டா, நீங்க செலவழிச்சிருந்தா அந்த காசு அந்த பெண்ணிடம் கேட்டெடுங்க என்று அல்லாஹ் இமாம் இப்னு அரபி ரஹிமஹுல்லா தன்னுடைய தஃப்சீர் அஹ்காமுல் குர்ஆன் தஃப்சீரில் எழுதும் பொழுது இது அந்த காலத்துக்கு மாத்திரமுள்ள சட்டம். இவ்வளோ சட்டங்கள் அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், ذَلِكُمْ ஹுக்முல்லாஹ், இவைகள் அல்லாஹுடைய சட்டங்கள். யஹ்குமு பைனகும், உங்களுக்கு மத்தியில் அவன் தீர்ப்பளிக்கின்றான். வல்லாஹு அலீமுன் ஹகீம், அல்லாஹ் அறிவுள்ளவன், அல்லாஹ் ஞானமிக்கவன். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் நடந்த இந்த நிகழ்வுகளை அல்லாஹ் தெளிவுபடுத்துறார்.